அந்த கிளைமேக்ஸ் மட்டும் வேற மாதிரி இருந்திருக்க கூடாதா? அந்த கேப்டன் வராம போயிருக்க கூடாதா? இப்படின்னு நம்ம உருகிற இயற்கை படம் ஒரு நாவலுடைய தழுவல் தான். Dostoevsky. சிலருக்கு இவரை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. உலகளவில் கொண்டாடப்படக்கூடிய வாசிக்கப்படக்கூடிய ரஷ்ய எழுத்தாளர் Dostoevsky. ஆயிரத்தி எட்நூறு காலகட்டங்கள்ல இவர் எழுதின குறுநாவல் தான் வெண்ணிற இரவுகள். தொலைஞ்ச காதலனை தேடிக்கொண்டிருக்கும் நாஸ்தன்கா, அவளை எதேச்சியா சந்திக்கும் நாயகன், அவர்களுக்குள் முளைக்கும் நட்பு, பின்னர் மலரும் காதல், நிறைவாக காதலனை அடையும் நாஸ்தன்கா. நிராசையாலும் அழுத்தத்தின் உச்சமாக இருந்தாலும் தான் விரும்பியவளுக்கு விரும்பியது கிடைத்ததென்று நகரும் கதாநாயகன்னு புத்தகத்தை படிக்கிற ஒவ்வொருவருடைய கண்ணீரும் வெண்ணிற இரவுகள் மீது விழுந்திருக்கும். யார் மீதும் குற்றம் சுமத்தப்படாமல் எல்லா கதாபாத்திரங்களின் மீதும் நமக்கு விழும் கருணை தான் வெண்ணிற இரவுகள் இயற்கையோட வெற்றி. இங்க யார தப்பு சொல்லுவீங்க? அந்த பொண்ணை விட்டுட்டு போன கேப்டனா? விட்டு போனவருக்காக காத்திருந்த கதாநாயகியா? கதாநாயகி மீது காதல் வயப்பட்ட மருதுவா? எல்லாமே சந்தர்ப்பங்களின் தொடர்ச்சிகள் தான். யார சொல்ல முடியும் இங்க குற்றமா? என்ன செய்ய, இங்க இயற்கையும் கொண்டாடப்படும், லவ் டுடேயும் கொண்டாடப்படும்.